Chemical ஏற்றுமதிக்கான ஏற்றுமதி வளர்ச்சி வாரியம் வந்து ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஒரு சில கெமிக்கல்ஸை வந்து பட்டியலிட்டிருக்காங்க. அதனோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்குது, எதிர்காலத்தில் இது இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன செக்டார், அதில் அதுக்கு கீழே என்னென்ன கெமிக்கல்ஸ் வரும் அப்படின்றத ஒரு சில உதாரணங்களோட நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா டைஸ், சாயங்கள், இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனோட ஏற்றுமதி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அதுக்கடுத்து சாயங்களை உருவாக்குறதுக்கான கெமிக்கல் டைஸ் இன்டர்மீடியட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனோட ஏற்றுமதி பன்னெண்டரை சதவீதத்துக்கு மேலே அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து inorganic chemicals, இன்ஆர்கானிக் கெமிக்கல்ஸ்க்கு ஒரு சில உதாரணங்கள் பார்க்கலாமா? ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், சல்ஃபூரிக் ஆசிட்டு, அதுக்கடுத்து அமோனியா, சிலிக்கான் டை ஆக்சைடு, இதெல்லாம் வந்து இன்ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் கீழே வரும். இதனோட ஏற்றுமதி கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்குது. அதுக்கடுத்து ஆர்கானிக் கெமிக்கல்ஸோட ஏற்றுமதி நாலரை சதவீதம் அதிகரிச்சிருக்குது. ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் அப்படின்னா எத்தனால், அசிட்டோன், இதெல்லாம் வந்து ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் கீழே வரும். அதுக்கடுத்து அக்ரோ கெமிக்கல்ஸ், இதனோட ஏற்றுமதி பார்த்திங்கன்னா அஞ்சரை சதவீதம் அதிகரிச்சிருக்குது. குறிப்பாக நீம் ஆயில், அதுக்கடுத்து காப்பர் ஆக்சிக்ளோரைடு, இதெல்லாம் வந்து ஆர் அக்ரோ கெமிக்கலில் வரும். ஸோ இந்த மாதிரியான கெமிக்கல் வந்து அஞ்சரை சதவீதம் கிட்ட அதிகரிச்சிருக்குது. ஸோ இது இந்த மாதிரியான கெமிக்கல் ஏற்றுமதி வருங்காலத்தில் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு அந்த chemical chemical export promotion council வந்து தெரிவிச்சிருக்காங்க.